எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கோட டாபிக் என்னென்னா டீனா அம்பானி அவர்கள், அதாவது அனில் அம்பானி அவர்களோட மனைவி. நிறைய பேர்த்துக்கு முகேஷ் அம்பானி, நீட்டா அம்பானி மட்டும்தான் தெரியும். இவங்கள பற்றி யாருக்குமே தெரியாது. இவங்க ஒரு பிரபல ஹிந்தி நடிகை. அது மட்டும் இல்லாமல் பல தொண்டு நிறுவனங்களை நிறுவி அது மூலயமா மக்களுக்கு பல சேவைகளை வந்து செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக இவங்க கலைகளுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மூலமாக யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஊக்குவிக்கிற விதமாக வந்து ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்து நடத்திட்டு வராங்க. அதையும் தாண்டி இவங்க வந்து திருபாய் அம்பானியோட இரண்டாவது மருமகள், அதாவது அவங்களோட முதல் பையன் முகேஷ் அம்பானி அவர்களோட மனைவி நீட்டா அம்பானி, அவங்களோட இரண்டாவது பையனோட மருமகள், அதாவது அனில் அம்பானி அவர்களோட ஒய்ஃப் வந்து டீனா அம்பானி அவர்கள். ஆனால் இவங்க பெருசாக அந்த குடும்பத்தில் மதிக்கப்படலைன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். டீனா அம்பானியும் அனில் அம்பானியும் சந்திச்சுக்கிட்டாங்க. அது அந்த மீட்டிங்கை சொல்கிறதுக்கே ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி வேணும். அதுக்கு முன்னாடி டீனா அம்பானி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க பிப்ரவரி 11 1957ஆம் ஆண்டு பாம்பேயில் வந்து பிறக்கிறாங்க. 70கள் 80களில் ஹிந்தியில் பல ஹிட் மூவிஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க நிறைய ஃபவுண்டேஷன் அப்புறம் சேரிட்டி மூலயமா நிறைய மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. அவங்களோட மாமனார் மாமியார் நினைவாக நிறைய சேரிட்டி வந்து இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. 1975ஆம் ஆண்டு ஃபெமினா டீம் பிரின்சஸ் அப்படின்ற க்ரௌனை வந்து இவங்களுக்கு வந்து தந்திருக்காங்க. அதே வருடம் இவங்க எம்எம் ஓன் ஸ்கூலில் வந்து பாம்பேவில் படிச்சிருக்காங்க. 1975லேருந்து 91 வர முதியோர் பராமரிப்பில் இருந்து கலை வர வந்து செமையாக கலக்கிட்டு வந்திருக்காங்க. இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி மிஸ் டீனேஜ் இன்டர்நேஷ்னல் கான்டெஸ்ட்டில் வந்து செகண்ட் ரன்னர் அப் வந்து இவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஒரு சைடு இவங்களோட பேஷனை பார்த்துட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு ஜெய்ஹிந்த் காலேஜில் இவங்களோட டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இவங்க 70ஸில் வந்து ஹிந்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணி 13 வருஷமாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. டேஷ் பர்டேஷ் அப்படின்ற ஃபர்ஸ்ட் ஹிந்தி மூவி தான் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களோட கோ ஸ்டார் ராஜேஷ் கண்ணா வந்து அஃபிஷியல் பார்ட்னர். அப்புறம் அவங்க கூட இவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. 1980லேருந்து 87 வரை ராஜேஷ் கண்ணா கூட வந்து நிறைய ஹிட் மூவிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 50-50, சர்கம், ராஜ்புட் அப்படின்ற படங்கள்லாம் வந்து ஹிட் கொடுத்துருக்காங்க. சடனாக 1991இல் வந்து பிப்ரவரி 2 அப்போ அனில் அம்பானி கூட மேரேஜ் நடந்துருது. அனில் அம்பானி ஒரு ஃபேஷனேட் ஷோவில் தான் இவங்களை வந்து ஒரு கருப்பு நிற ஆடையில் பார்த்து மயங்கியிருக்காருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இவங்க யார், எந்த ஊர் அப்படின்னு வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் பண்ணி எல்லாம் கண்டுபிடிச்சி கூட இவங்களோட லவ்வை வந்து சொல்ல முடியாமல் சில நேரம் தவிச்ச காலமும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் லவ் ப்ரப்போஸ் பண்ணி ஓகே பண்ணி டேட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபைனலாக அது நியூஸ் பேப்பர்லேயும் வந்துடுது.
திருபாய் அம்பானி அவர்களும் அவங்களோட குடும்பத்தாரும் இதை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு வந்து சீரியஸாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அனில் அம்பானி வந்து நான் அவளை தான் வந்து திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட பேரண்ட்ஸ் சம்மதத்தை வந்து வாங்குறதுக்காக. இந்த பீரியட் ஆஃப் டைமில் அவங்களோட அண்ணன் முகேஷ் அம்பானி வந்து டீனா அம்பானி அவர்களுக்கு நிறைய மிரட்டல்கள் விட்டுருக்காங்க. இந்த மாதிரி நீ இப்படியும் பண்ணிட்டு இருந்தானா உன்னோட இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து நீ இருக்க முடியாது அப்படின்னு வந்து நிறைய மிரட்டல்கள் வந்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பயந்து அவங்களோட ஃபர்தர் ஸ்டடீஸ்க்காக அமெரிக்கா போயிடுறாங்க. அப்போது அமெரிக்காவில் ஒரு தீ விபத்து வந்து நடக்குது. டீனா அங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து அனில் அம்பானிக்கு தெரிஞ்சு இவங்க வந்து அனில் அம்பானி வந்து அவங்களுக்கு பதட்டப்பட்டு கால் பண்ணுறாங்க. இதையெல்லாம் வந்து இவங்க குடும்பத்தார் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் டீனா அம்பானியும் இவர்களும் காதலுக்குள்ளே போகிறாங்க. டீனா அம்பானி அவர்கள் வந்து இவங்களோட கேர் அண்ட் அஃபெக்ஷன் பார்த்து இவங்க வீட்டில் எல்லாருமே ஒரு ரூடாக இருக்காங்க, ஆனால் இவர் மட்டும் கேரிங்காக இருக்காரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு காதல் கதை செகண்ட் பார்ட் வந்து நடக்குது. அதே டைமில் வந்து என் ஃபேமிலி வந்து நோ அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சேம் டைம் அவருக்கு வந்து பிஸ்னஸும் லாஸ் ஆகுது. இதுதான் சான்ஸ் பிர்ரா அப்படின்னு சொல்லி முகேஷ் அம்பானி வந்து அடுத்தடுத்த லெவலில் அவங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுற ஐடியாஸில் வந்து போயிட்டு இருந்தார். ஃபைனலி பெர்மிஷன் வந்து அவங்களுக்கு மேரேஜுக்கு கிராண்ட் ஆகி 1991ஆம் ஆண்டு வந்து திருமணம் வந்து கோலாகலமாக நடந்தது. அனில் அம்பானி வந்து அதுக்கப்புறம் பார்ட்டிஸ், ட்ராவல் அந்த மாதிரி போயிட்டாங்க. ஆனால் முகேஷ் அம்பானி பிஸ்னஸ் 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 இப்படியே தான் வந்து அவருங்க வந்து போயிட்டுருக்காங்க. இப்போவும் 2024ஆம் ஆண்டு அவங்களோட பையன், அதாவது முகேஷ் அம்பானி பையன் கல்யாணத்தில் டீனா அம்பானி சிம்பிளாக இருந்ததை வந்து பல நியூஸ் பேப்பர்ஸ், பல நியூஸ் வந்து பேசப்பட்டது. கலைக்காக இவங்க 1995இல் முதல் ஹார்மோனிய கலை நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. 2008இல் வந்து ஹார்மோனியா ஃபவுண்டேஷன் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. மெடிசனில் 18 கேன்சர் கேர் சென்டரை வந்து மகாராஷ்டிராவில் ஒரு ரூரல் பிளேஸில் வந்து இவங்க கிரியேட் பண்ணி சாதிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். Mumbai national galleries, modern of arts, www.harmoniaindia.org அப்படின்ற போர்ட்டல்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இவங்க தொண்டுகளுக்கு இந்த வீடியோ வந்து பத்தவே பத்தாது. ஆனால் இவங்க குடும்பத்தில் இவங்களை மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இவங்க வந்து இவ்வளோ தொண்டுகள் செஞ்சுருக்காங்க, இவ்வளோ சேவைகள் செஞ்சுருக்காங்க, ஆனால் அவங்க குடும்பத்திலே இவங்க மதிக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்றத பற்றியும், அவங்கள டீனா அம்பானியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி.